நாம் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கிறோம்? இந்த நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து வருடங்களை கடந்து விட்டது. கடந்த பிறகும் கூட வாக்கு மட்டுமே செலுத்துகிற இந்த சமூகம் வெறும் வாக்கை மட்டுமே செலுத்த வேண்டும், கூட்டணி அந்தஸ்திலே அமரக்கூடாது என்று நினைத்தார்கள் திராவிட கட்சிகள். முதல் முறையாக சென்னை துவங்கி கன்னியாகுமரி வரையிலே கூட்டணி கட்சி கட்சிக்கான அந்தஸ்தை கொடுத்தது தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. இந்த மக்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கு. அந்த கூட்டணியில தான் அண்ணன் வந்து இந்த தேனி தொகுதியில குக்கர் சின்னத்துக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி திமுகவுல பணம் கொடுப்பாங்க. ரெண்டாயிரம் கோடி போதை பொருள் மாட்டுச்சு குஜராத்ல, இரண்டாயிரம் கோடி. அந்த போதை பொருளை கடத்தியவர் யாருன்னு சொன்னா திமுக அயலக அணியினுடைய பொறுப்பாளர் சாபர் சாதிக் சிறையில இருக்கிறார். அதனால அவங்க ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் கூட கொடுப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு வார்த்தையை சொன்னார், இங்க வந்து அவங்க நிப்பாட்டின வேட்பாளரை தோத்துட்டாருன்னா பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்லியிருக்கார். தயவு செஞ்சு இந்த மதுரை மாவட்ட மக்கள்லாம் நல்லா இருக்கட்டும், அண்ணனை வெற்றி பெற வச்சிருங்க, அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போகட்டும். நாம இந்த பகுதியில பெரும்பான்மையா இருக்கும்னு தெரியும். மாநாடு போடுகிற போற அவரை சந்திக்க போறோம். பத்து நிமிஷம், கால் மணி நேரம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம் உங்களுடைய பிரதிநிதியா நான் போனேன். முத்தரையர் சமூகத்தினுடைய பிரதிநிதி வந்திருக்கிறார், அவரை சந்திக்கணுமா இல்லையா? என்னை சந்திக்கவே இல்லை. இந்த மாவட்டத்தில் இருக்க அமைச்சர் மட்டும்தான் நம்ம அழைப்புதலை வாங்க மறுத்து விட்டார், முத்தரையரை புறந்தள்ளி விட்டார். ஆகையால அண்ணன் வெட்டி இங்க ஒண்ணு செய்ய வேணாம், அண்ணனுக்கு குக்கர் சின்னத்துல வாக்களிச்சு வெற்றி பெற செஞ்சீங்கன்னா அவர் சொன்ன சொல்ல காப்பாத்துவாரு. மூர்த்தி அண்ணன் சொன்ன சொல்ல காப்பாத்துவாரு, ராஜினாமா பண்ணிட்டு போயிருவாரு. அதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு, நீங்க தான் முடிவு பண்ணணும். திமுகவும் அதிமுகவும் இந்த சமூகத்துக்கு பண்ணிய துரோகங்களை சொல்லணும்னு சொன்னா இந்த ஒரு வாரம் முழுக்க இந்த இடத்துல பேசினா கூட இந்த முத்தரையர் மக்களுக்கான துரோகத்தை சொல்லி மாளாது. போன ஆட்சியில நம்ம மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை, அரை நூற்றாண்டு கால கோரிக்கை, வளையர் புனரமைப்பு வாரியத்தை அமைச்சு கொடுங்கன்னு கேட்டோம். போற போக்குல ஒரு ஊன குழந்தையை பெற்று போட்டு போயிட்டார் எடப்பாடியார். அதற்கான ஒரு அரசு ஆணையம் மட்டும் போட்டுட்டு தலைவர், செயலாளர், உறுப்பினர் எல்லாம் போடாம நிதியும் ஒதுக்காம போயிட்டார். திராவிட கட்சிகள் தொடர்ச்சியா இந்த முத்தரையர் சமூகத்துக்கு துரோகத்தை இழைத்ததனுடைய விளைவு தேசிய ஜனநாயக கூட்டணியில உங்களெல்லாம் கொண்டு போய் இணைச்சிருக்கிறேன். நாம நிப்பா நம்ம ஆதரிக்கிற வேட்பாளர் வெற்றி பெறணும். கே கேஸ்ங்கிறது மூன்று எழுத்து, அண்ணன் டிடிவிங்கிறது மூணு எழுத்து.
இங்க அண்ணன் டிடிவி வெற்றி பெற்றார்னா கே கே எஸ் வெற்றி பெற்ற மாதிரி. ஒவ்வொருத்தரும் இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. இங்க கத்துறதுல கொடி பிடிக்கிறதுல மாற்றம் வந்துடாது. கிராமங்களை நோக்கி போங்க. அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத நன்றி கெட்டவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது. அண்ணன் வெற்றி பெற்ற உடனே இதே இடத்துல கூட்டம் நடக்கும். நன்றி அறிவிப்பு கூட்டம் இதே இடத்துக்கு அண்ணன் அழைச்சிட்டு வருவேன். அது என்னால முடியும். பாரத பிரதமரா மீண்டும் மோடிஜி வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோட நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். நீங்கள் எல்லாம் இன்னும் மூன்று நாள் தான் இருக்கு, நமது கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். ஒரு குக்கரை கையில் எடுத்துட்டு மக்கள்கிட்ட எல்லாரும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது குக்கர் சின்னதுதான் சொல்லி எல்லாரும் ஒட்டுமொத்தமா வாக்களித்து அண்ணனை வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.